பபிதா என்ற பிரியா அவங்க இப்படி கலைஞர்களோட சேர்ந்து உருவாக்கப்படக்கூடிய ஒரு திரைப்படம். இதுக்கு எல்லாருடைய கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு வேணும். இந்த கதையோட கரு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோதிஷத்தில் வளர்ந்தவர்கள், ஒரு ஜோதிஷத்தில் பேச்சை கேட்காம தாழ்ந்தவர்கள், அகம்பாவத்தினால் கெட்டவர்கள், இவர்களை திருத்தி அமைக்கும் கதைதான் உட்கரு. உதாரணம், எம்ஜி ராமச்சந்திரன்கிற பேரை எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னதுனால தான் ஓஹோன்னு வந்தார். ஸோ ஒன் ஆஃப் சயின்ஸ் அந்த ஆறுங்கிற லெட்டர்ஸு தூக்கி கொடுத்தது. அடுத்து ஜெயலலிதா, அந்த ஏ மட்டும் இருந்ததை டபுள் ஏ போட சொன்னதுனால தான் அந்த அம்மாவுக்கு கடைசி வரைக்கும் புகழ். அடுத்து டி ராஜேந்தர், இப்படி அந்த ஏ சவுண்டு. ஸோ அது நியூமராலஜி, அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி எத்தனையோ இருந்தாலும் ஆனால் basically only astro, one of science. அதை உட்கருத்தாக வச்சு மக்கள்கிட்ட போய் சேரணும், மக்கள் அதை அனுபவிக்கணும். இப்படி ஒரு ஜனரஞ்சகமான படம் இது வரைக்கும் வரல அப்படிங்கிற மாதிரி பேர் எடுக்கணும்னு என்னுடைய ஆசையும் தெரிவித்து, அனைத்து கலைஞருடைய ஒத்தாசையும் எனக்கு கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு, இன்றைக்கி தைப்பூச திருநாளில் முருகன் அருளால் எல்லா கலைஞர்களும் வளமாக இருக்கணும்னு நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். அடுத்து செல்வம் பேசுவார்.
அன்புமிக்க பத்திரிகையாளர்களே, சினிமாவுக்கு வயது இல்லைன்பாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஐயாவோட வயது 72. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சினிமாவுக்கு நெருக்கமானவர் தான். கே பாலச்சந்தர் இந்த குரூப்பில் அனந்த்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய ரைட்டர் அனந்த். அனந்தோட சிஷியன்தான் இவர். அதோடு இல்லாமல் வித்வான் வே லட்சுமணன், பெரிய ஜோதிடர் வித்வான் வே லட்சுமணன் யாருன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆரை வச்சு அந்த நேரத்தில் படம் எடுத்தார், மிகப்பெரிய தயாரிப்பாளர். அவர் வந்து ஜோதிடத்தில் எம்ஜிஆருங்கிற பேரை மாற்றினதே அவர் தான். அவரோட சிஷியன்தான் இவர். இவர் வேறு யாரும் கிடையாது. மதுரையில் எப்படி லேனா தமிழ்வாணனுக்கு ஒரு தொப்பியும் கண்ணாடியும் போட்டோம்னா அவர் வீட்டுக்கு அட்ரஸ் போயிடும். அதே மாதிரி மதுரையை பொறுத்த மட்டுக்கும் ஆஸ்ட்ரோ லேனான்னு போட்டிங்கன்னா அவர் வீட்டுக்கோ அவர் ஆஃபீஸ்க்கோ கடுதாசி போய் சேர்ந்துடும். அந்தளவுக்கு ஜோதிடத்தில் நல்ல பேர் புகழ் வாங்கினவர். இவரோட ஆசை தன்னுடைய 72வது வயசில் அவரோட கட்டத்தை அவரே பார்த்துருக்காரு. சினிமாவில் தான் ஜொலிக்கணும்னு இருக்கிறனால சினிமாவை தேடி வந்தார். அவரே ஒரு நல்ல கதை சொன்னார். அதாவது ஜோதிடம் பார்க்க வரவங்க வெவ்வேறு கோணத்தில் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு 6 குடும்பத்தை செலக்ட் பண்ணி அந்த 6 குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை சொல்யூஷன் சொல்கிறாரு, முடிவு சொல்கிறார். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா லண்டனில் படித்த ஒரு டாக்டர் தினகரன்னு அதாவது வந்து சுகர் டாக்டரில் நம்பர் 1 டாக்டர். அவர் இந்த படத்தில் கதையின் நாயகனாக நடிக்கிறாரு. ஆனால் கதையோட மைய கரு ஐயா தான். வித்வான் மே லட்சுமணன் மாதிரி ஐயாவும் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய சாதனையாளராக வரணுங்கிறது தான் அவரோட நோக்கம். அதற்கான எண்ணங்களும் அவருக்கு, அதற்கான செயல்களும் இருக்குது, அந்த எண்ணமும் இருக்குது. இந்த படத்தில் வரக்கூடிய லாபங்களை அப்படியே சினிமா கலைஞர்களுக்கு தான் கொடுக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய உன்னதமான திட்டத்தோடு வந்திருக்காரு. இந்த மாதிரி சினிமாவுக்கு வரவங்களை நம்ம கண்டிப்பாக வரவேற்கணும்.
நலிந்த கலைஞர்கள்.
நலிந்த கலைஞர்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கி எல்லாருமே நலிந்து தான் இருக்காங்க. அதனால் எல்லாருக்கும் பிரித்து தான் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மதுரை மண்ணுக்கு சொந்தக்காரங்கிறனால வடிவேல் கூட இருக்கிற அத்தனை பேரையும் கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்க வச்சிருக்காரு. பாபா லட்சுமணன் எங்கள் ஊருக்காரு. இது சம்மந்தப்பட்ட எல்லாருமே மதுரைக்காரங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஆஸ்ட்ரோ லேனா கிட்டத்தட்ட அமெரிக்காவில் இருக்க ஆஸ்ட்ரோ மாதிரி மிகப்பெரிய அளவில் விளங்கணுங்கிறது தான் எங்களோட உன்னதமான லட்சியம். அப்பாவோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கணும்னா இது கிட்டத்தட்ட ஒரே வாரத்தில் முடிவு பண்ணது தான். அதனால் இந்த படம் மிகச்சிறந்த படமாக வரும். எந்தவித மக்களுக்கு வந்து ரொம்ப ஜனரஞ்சமாக இருக்கும். ஜோசியங்கிறத எளிமையாக சொல்லியிருக்காரு. அது தேனை குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காரு. படத்தை பாருங்கள், உங்களோட பதிவில் அன்றைக்கி பதிவு பண்ணுங்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமையும்.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு முதல் வணக்கம். ஒரு சின்ன படத்துக்கு இவ்வளோ பத்திரிக்கையாளர்லாம் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட ஒத்துழைப்பும் உங்கள் விமர்சனால தான் ஒரு படம் வெற்றி அடையும். ஆனந்த் ப்ரொடக்ஷன் அஸ்ட்ரோ லேனா படத்தில் நான் ஐயா கூட ஏற்கனவே ஒரு சின்னது நடிச்சிருக்கேன் யூடியூப்பில். அடுத்து ஐயா சொன்னார், கூடிய சீக்கிரம் படம் ஆரம்பிங்கன்னாரு. அதை பார்த்தா ஒரு வாரத்துலேயே ஆரம்பிச்சிட்டாரு. இதில் தெனாலி, சின்ராசு, சிட்டிசன் மணி, ராஜாதி ராஜா, சுமதி அக்கா எல்லா பேரும் நடிக்கிறாங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய உங்களுடைய ஆதரவு தேவை என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.
சத்யா,
வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்கள்,
ஏய்
ப்ரெஸ் மீடியா அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வினோத், என்ன
அஸ்ட்ரோ லேனா படம் இன்றைக்கி பூஜை. பாபா அண்ணன் தான் இன்றைக்கி திடீர்னு ஃபோன் பண்ணாங்க. எங்கடா இருக்கானாங்க, அந்த மாதிரி குன்றத்தூர் போகலான்னு சொல்லி ரெடி ஆகிட்ருக்கேன் நான். பூஜைக்கு வா, ஒரு படம் பூஜை அப்படின்னாரு. சரி ஓகே, முருகரை பார்க்குறத விட நமக்கு இங்கேயும் ஒரு பூஜை கிடைக்கிது, அதனால் இங்கே பூஜைக்கு வரும்னு சொல்லி வந்திருக்கேன்.
வடிவேலை பற்றி அடிச்சு விடுவாங்க.
வந்த செல்வ அண்ணன்,
கொஞ்சம் அமைதியாக இருங்களேன் ப்ளீஸ், சைலன்ஸ்.
பிஆர்ஓ செல்வ அண்ணன், அவர் ஏற்கனவே ஒரு படம் சீனின்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அவர் எனக்கு ரொம்ப மிகப்பெரிய உதவியெல்லாம் பண்ணியிருக்காரு. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் செல்வண்ணன் இருக்கிறது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்போ பேசும்போது தான் டைரக்டர் சொன்னாங்க, லட்சுமணன் சார் நலிந்த கலைஞர்களுக்கெல்லாம் உதவி பண்ணுங்கிறது இப்போ நிறைய பேர் எல்லார் பார்வைக்கும் வந்திருக்கோம் நாங்கள். ஏன்னா நிறைய பட வாய்ப்புகள்லாம் இல்லாமல் இன்றைக்கி சீரியல் பக்கம் நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். படங்கள் மறுபடியும் இப்போ இந்த மாதிரி சின்ன படங்கள் தான் எங்களெல்லாம் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எங்களோட அதாவது விவேக் சார் குரூப்பு, வடிவேலண்ண குரூப்பு டீம் சார்பாக அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ட்ரோ லேனா, ஜோசியத்தை நம்புகிறவங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு விஷயம். சில பேர் நம்பாமல் இருப்பாங்க, அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அஸ்ட்ராலஜி இருக்குங்கிறத இந்த படத்தில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னால் நம்பாதவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் சிறப்பாக வரணும். அவருடைய எண்ணங்கள் பலிக்கணும். அதை நீங்கள்லாம் படம் வரும்போது முடிஞ்ச வரைக்கும் மக்கள்கிட்ட சேர பாருங்கள். நன்றி, வணக்கம்.
பணிவான வணக்கங்கள். பத்திரிக்கைங்கிறது மிகப்பெரியது. ஏன்னா ஒரு மனிதனுக்கு எப்படி முதுகெலும்போ அது மாதிரி தான் பத்திரிக்கை. உலகம் முழுவதும் போகிறது பத்திரிக்கை நிருபர்கள் தான். பத்திரிக்கை இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஒரு படம் இன்றைக்கி படம் பண்ணுறாங்கன்னா அந்த பத்திரிக்கை தான் வந்து எல்லாத்தையும் பெருசு பண்ணி அவங்க இந்த படத்தை ஃபோக்கஸ் பண்ணுறது அவங்க தான். அவங்க கையில் தான் இருக்குது. ஐயா வந்து ஹீரோ இந்த படத்தை நடிக்கிறோன்னு சொல்லும்போது லட்சுமண பாபா எனக்கு காலைல ஃபோன் பண்ணி உடனே வாங்கினார். எல்லாமே இப்போ நடித்த நண்பர்கள் எல்லாமே எங்கள் வடிவேலு அண்ணன் குரூப்பு, விவேகண்ணன் குரூப்பு, எங்கள் அண்ணன் லட்சுமண பாபா தான் நான் கூட எப்போவுமே இருக்கிறவங்க. அவர் மனித உள்ளவர். அவர் ஃபோன் பண்ணார், என்னை வந்துருங்க இப்போ பூஜைக்குனாரு. உடனே நான் வந்துடுறேன், நான் ஒரு வேலையாக போகிறேன், உடனே வாரம்னேன். இன்றைக்கி இந்த காலகட்டங்கள் வந்து படம் எடுத்து படம் ரிலீஸ் பண்ணுறது மிகப்பெரிய சேலஞ்சு. ஆனால் நீங்கள் ஹீரோ படம் நடிக்குங்கிறது மிகப்பெரிய சேலஞ்சு. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த படம் வந்து ஏன்னா அங்கே நடிக்கிற
அவர் ஒரு இயக்குனர், கேமரா பார்த்தே பேசுங்க டைரக்டர் சார்.
திரும்பாதடா.
இது நம்ம அண்ணன் லட்சுமண பாபாவுக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவரெல்லாம் மேனேஜராக இருந்து மிகப்பெரிய சூப்பர் குட் ஆஃபீஸில் இருந்தவர். அவர் தான் எல்லாமே. நாங்கள் எல்லாம் ஃபோன் பண்ணால் உடனே வந்துடுவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அண்ணன் உங்களை பாராட்டுறேன், ரொம்ப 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 பாராட்டுறேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்படத்தில் நடிக்கிற ஆர்டிஸ்ட் நாங்கள் எல்லாருமே எப்போவுமே ஒத்துழைப்பு. இப்போ எங்கள் அண்ணன் பாபா நான் சொல்லிட்டா போதும், ஓடி வந்துடுவோம் எங்கே இருந்தாலும். அண்ணன் விவேக் சார், அண்ணன் குருப்பு, அண்ணன் வடிவேலு ரெண்டு பேரும் நாங்கள் ஒன்றா நடிக்கிறவங்க தான். நாங்கள் இருக்கிறனால ஒன்றும் கவலை இல்லை. இதுக்கு முக்கியமாக இருக்கிற தயாரிப்பாளர், இயக்குனர், பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சிட்டிசமணி. நன்றி, வணக்கம்.
ஆமாம், தெனாலி ஒரு வார்த்தை டக்குன்னு பேசு தெனாலி.
என்னப்பா நீ?
ஐயா வணக்கம். இந்த புதுப்பட பூஜையில் அஸ்ட்ரோ லேனா டைரக்டர் லட்சுமணன், எங்கள் பாபா சூப்பர் குட்டு பாபா லட்சுமணன் அவர் தான் எனக்கு அழைப்பு கொடுத்தாரு. நம்ம செல்வன் சார் மற்றும் அனைத்து என்னுடைய நண்பர்கள், கலைஞர்கள், பத்திரிக்கை தான் இந்த உலகமே. இது எல்லாமே கொண்டு போகிறது. சின்ன படமாக இருக்கட்டும், பெரிய படமாக இருக்கட்டும், அது நல்ல கதை அம்சமாக உள்ள படங்களாக இருந்துச்சுன்னா அது வேறு லெவலில் பெரிய ஹிட் ஆகிடும். சிறிய படங்களுக்கும் அது நல்ல முக்கியத்துவம் கொடுத்து அதை வந்து நல்ல பிரபலமாக கொண்டு போகிறது பத்திரிக்கைங்க தான், அதாவது மீடியாக்கள் தான். உங்கள் அனைவருக்கும் நன்றி.
ஜனனின் கலைஞன் விவேக் ஒரு காலத்தில் டாப்பில் மிகப்பெரிய டாப்பில் இருக்கும்போது அவர் கூட சிறிய சிறிய வேடங்கள் அடித்து நிறைய படங்கள் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, என்னுடைய பிள்ளைகள்லாம் வந்து அதான் படிக்க வச்சார். அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்தோம். இப்போ அவர் இல்லாத நேரத்தில் எங்களுக்கு பட வாய்ப்புகள்லாம் இல்லை. இந்த மாதிரி சிறிய படங்கள் தான் எங்களுக்கு வந்து எங்களை வந்து காப்பாற்று, எங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்று, எங்கள் பிள்ளைங்கள் படிப்புக்கு, எங்கள் அன்றாட தேவைக்கு எல்லாம் உதவியாக இருக்குது. இதில் எங்கள் கலைஞர்கள் எங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தரை நாங்கள் நடிக்கிற படங்கள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பூஜையோ படம் ஷூட்டிங்கோ சீரியலோ ஒரு ப்ரோக்ராமோ எங்களுக்குள்ளேயே வந்து நாங்களே பகிர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் போகிற ஃபங்க்ஷனில் ஒரு படங்களாக இருக்கட்டும் ஷூட்டிங்காக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நாங்களே வந்து பகிர்ந்து எல்லாரையும் வந்து சேர்ந்து நாங்கள் பண்ணுறோம். அந்த மாதிரி ஐயா டைரக்டர் லட்சுமணன் ஐயா அவர்கள் இந்த நலிந்த கலைஞர்களுக்கு எல்லாருக்கும் இந்த படத்தை மூலிமா வாய்ப்பும் கொடுத்து அவங்களுக்கு நல்லா ஒரு உதவி பண்ணுற நல்ல மனசோட இந்த கதை அம்சம் நல்லா சிறந்து நல்லா மாபெரும் வெற்றி, இந்த படம் நல்லா சிறப்பாக எடுத்து மாபெரும் வெற்றி அடைன்னு எல்லா வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன். வணக்கம்.
மீனாட்சிப்பா நடிக்கிறீங்களா?
நீங்கள்
அப்பா உங்கள்கிட்ட
வணக்கம். சரி,
பேசிருங்க பேசிருங்க.
கடைசியாக ஃபினிஷ் பண்ண வச்சிடலாம்.
வணக்கம். பத்திரிகையாளர்கள் அல்ல, நீங்கள் உங்களால் தான் நாங்கள் வந்து வெளி உலகுக்கே தெரிய முடியும். நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். ப்ரொடியூசர் சாரு, டைரக்டர் சார் லக்ஷ்மணன் சாருக்கு ரொம்ப வணக்கம். லக்ஷ்மணன் சாருக்கு எங்கள் நடிகர் மேனேஜரு லக்ஷ்மணன் சாருக்கு வணக்கம். தேனி அண்ணன் வணக்கம், உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இவங்க எல்லாரோட தான் நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். எங்களுக்கெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப உதவியாக இருந்தது. நாங்கள் வந்து விவேக் சாரோட நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். சுவிட்சை போடாத சுவிட்சை போடாதன்னு சொல்லுவேன். ஃபேன் சுவிட்சை போடாரு, விழுந்துடும், தலை ஃபேன் கீழே வந்துடும். அதில் நான் தான் நடித்தேன், எலக்ட்ரிஷியனாக நடிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் கேஎஸ் இன்டர்நேஷ்னல் அப்படின்ற படத்தில், கேஎஸ் இன்டர்நேஷ்னல் வீராப்பு படத்தில் நடிச்சிருக்கிறேன்.
அண்ணே அண்ணே நிறைய படம் நடிக்கணும், சந்தோஷம் முடிச்சுக்கிடுவோம்.
ஆமாம் நடிச்சிருக்கிறேன் நானும். ஆமாம், இது மாதிரி காமெடியில் நான் நடிக்கிறேன். விவேக் சார் நடிச்சிருக்கேன். வடிவேலு அண்ணன் கூட மாப்பிள்ளை வந்தாலும் இங்கே வந்தாமல் அவர் கூட அப்புறம் ரத்தம் கக்கி விழுந்துருவேன் தவசி படத்தில். இது மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன். எங்களை மாதிரியான எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ரெண்டு கண்ணு மாதிரி இருந்தவர் விவேக் சாரும் வடிவேல் சாரும் இருந்தாங்க. அவங்களாம் எங்களுக்கெல்லாம் பல படங்களில் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இங்கே எங்களை மாதிரி இந்த ப்ரொடியூசருங்க தான் சின்ன சின்ன கம்பெனியில் சின்ன சின்ன வேஷங்கள் கொடுக்குறாங்க. அது மாதிரி எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு பூஸ்டே வந்து இந்த மாதிரி சின்ன கம்பெனிகள் தான். இந்த சின்ன கம்பெனிங்க எங்களை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லோரும்னா இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு புனிதமான நாள், தைப்பூசம், முருகருக்கு ரொம்ப முகூர்த்த நாள். இந்த நாளில் இந்த நேரத்தில் எங்களுக்கு அரோகரா இந்த மேற்கொண்டு வரணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோ அரோரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.
Good, very good, very.
வணக்கங்க. அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் நடிகை பபிதா. புரட்சி தலைவர் கூட இணைந்து நடித்த ஜஸ்டின் அவர்கள் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்.
ஆமாம், அவர் கார்லேயே கூடயே இருப்பார்.
அத்தனை திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாரு. அவருடைய பொண்ணு நான் பபிதா.
நான் ஒரு 120 படம் பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப ஃபேமஸ் வந்து நாயகன் படத்தில் நான் சிரித்தால் தீபாவளி அந்த சாங்கு நான் தான் ஆடியிருக்கேன் கமல் சார் கூட. அப்புறம் விஜய் சார் கூட ரசிகன், கூலிக்காரன், அப்புறம் பவுனு பவுனு தான், டி ராஜன் சார் படம் ஒரு தாயின் சபதம், என் தங்கை கல்யாணி, இப்படி நிறைய படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்ரீதர் சாருடைய டைரக்ஷனில் தென்றலை என்னை தொடு அந்த படமும் உங்களுக்கு தெரியும். நான் நடித்த படம் எல்லாமே வெற்றி படம். அதனால் எனக்கு வந்து பேர் வந்து என்னென்னா வெற்றி நாயகின்னு எனக்கு பேர் கொடுத்தாங்க டி ராஜன் சாரு. அந்த மாதிரி நான் பண்ணேன். அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கூட இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நான் ட்ராவல் பண்ணுற அந்த ஒரு பாக்கியம், எங்கள் அப்பாவுடைய அந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்கள் அப்பா வந்து புரட்சி தலைவர் கூட இணைந்து நடித்ததுனால புரட்சி தலைவர் அவர்கள் இருக்கும்போது நான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை இணைச்சாங்க. அதோடைய பாரம்பரியத்தில் நாங்கள் வந்ததுனால அம்மா கூட நான் இருந்தேன். அதனால் நான் நிறைய படங்கள் பண்ணுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா அம்மா மீட்டிங் வந்து 25 நாள் வந்து எனக்கு அறிவிச்சிருவாங்க. 50 நாள் பொதுக்கூட்டம், அதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒவ்வொரு திட்டம் அறிவிக்கும் போதெல்லாம் அவங்களுடைய ஒவ்வொரு பொதுக்கூட்டமும் அறிவிப்பாங்க. இந்த மாதிரி இந்த திட்டம் அறிவிச்சிருக்கேன், இதோடைய பேரில் நீங்கள் வந்து பொதுக்கூட்டம் அப்படின்னு எங்களுக்கு அறிவிச்சிருவாங்க. சாரி, அது அறிவிச்சிருவாங்க. அதனால் நாங்கள் வந்து 25 நாள் எங்களுக்கு வந்து மீட்டிங் கண்டிப்பாக வந்து பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரம் எல்லாமே அறிவிச்சிருவாங்க. அதனால் நான் வந்து அம்மா கூட ட்ராவல் பண்ணிகிட்ருந்தேன். 2016க்கு பிறகு நமது அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கூட இப்போ ட்ராவல் ஆகிட்டுருக்கிறேன்.
நல்லா சத்தம் பேசு.
வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த மதுரை செல்வம் அண்ணா அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. ஸோ இது வந்து ஜோதிடம், இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு காமெடி ப்ளஸ் வந்து என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படம். இதில் அது வெறும் காமெடி மட்டும் இல்லாமல் சில கருத்தும் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வும் நம்ம வந்து தரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சிறப்பாக அமைச்சிருக்காங்க. இந்த படம் நான் வந்தால் ரொம்ப அருமையாகவும் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், அட் the same time மெசேஜும் இருக்கும். ஸோ இந்த வாய்ப்பை அளித்ததுக்கு மிகவும் நன்றி.
நன்றி சொல்லிங்க எல்லாருக்கும், நன்றி சொல்லுங்க.
சார் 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 கடைசியாக பேச சார் போங்க.
ஏற்கனவே இப்போ பேசும்போது உணர்ச்சி வசப்பட்டு அழுததே அதானே. நலிந்த கலைஞர்களுக்காக உதவி, நலிந்தவர்களுக்கு உதவி, அன்னதானம், திருப்பணி, இதுதான் என் வேலைன்னே சொன்னேனே. என் கடமை. இந்த பேரன்கள் இருக்காங்க, எங்கடா அவங்க?
முன்னாடி முன்னாடி கொஞ்சம் முன்னாடி
அங்கே இருக்காப்புல.
இந்த ரெண்டு பேரங்களுக்கும் ஃபங்க்ஷன் முடிச்சிட்டேன். ஸோ எனக்கு கடமை இல்லை. ஆஸ்தியா அந்தஸ்தா கொடுத்தாச்சு, கல்வியாகவும் கொடுத்தாச்சு. தெரிஞ்சிச்சா? இப்போ அமைச்சர் மூர்த்தி வந்தால் எங்களுக்கு நடத்தினார். நான் ஒரு பிராமணன், அவர் எப்படி வருவார்? வைதிகமான கல்யாணத்துக்கு விஷ ஃபங்க்ஷனுக்கு அவர் சொல்லியே வந்தார். பிஏ கூப்பிட்டார், சசியை, ஏய் கோச்சவாய் கண்டிப்பாக போகணும்னு. அதேமாதிரி அமைச்சர் மூர்த்தி தலைமையில் தான் இவங்களுக்கு நான் உபநயனத்தை நடத்தினேன்.
பூனல் கல்யாணம்
தெரிஞ்சிச்சா? ஸோ கடமை முடிஞ்சிச்சு. இனிமேல் எனக்கு வந்து ஆஸ்தி அந்தஸ்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அன்னெசரி.
சார், தமிழ் சினிமால நம்ம சிம்பு, விஷால், த்ரிஷா, அதர்வான் நிறைய பேர் கல்யாணம் ஆகாம இருக்காங்க.
ஆ ம்
என்ன பரிகாரம் செய்றீங்க?
வாங்க, உள்ள வாங்க, உங்களுக்காக தாங்க வெயிட்டிங்.
<laughs> சரியான கேள்வி. அதை இப்போ யாரும் தொலைக்காட்சி ஊடகங்களுக்கும் இங்கே கலந்து கொண்ட அனைத்து கலைஞர்களுக்கும் அரசியல் சார்ந்தவர்களுக்கும் செல்வத்தினுடைய முயற்சியினால், வினோத்தோட முயற்சியினால் அவ்வளோ வந்ததுனால உங்கள் எல்லாருக்கும் பாபா லக்ஷ்மணன் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
பாபா.
உங்களுடைய ஒத்துழைப்பு எல்லோருக்கும் கிடைக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன்.